ஓம் நம சிவாய. இன்னைக்கு thiruvempavai பாசுரம் 7 நம்ம எப்படி படிக்கிறதுன்னு அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாயின்னன் துயிலிதுயோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோ ரெம்பாவாய். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, தாயினும் மேலான பெண்ணே, தாயை விட சிறந்த பெண் அவள். உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த தோழியை வர்ணிக்கும் பொழுது தாயினும் மேலான பெண்ணே, இந்த உன்னுடைய சிறப்பு தன்மைகளில் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ் உனக்கு இருக்கு இல்லையா, அதில் இந்த தூக்கமும் ஒன்றோ. தேவர்களால் கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு பெருமையை உடைய எங்கள் சிவனை, புகழையும் உடைய எங்கள் சிவனை, அவருக்கே உரிய அந்த திருநீர், ருத்ராட்சம், இந்த மாதிரியான இதெல்லாம் போட்டுட்டு இருக்கிறவங்கள நம்ம பார்த்தாலே சிவசிவ அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த உறங்குகின்ற தோழியும் கூப்பிடுவாளாம். இந்த மாதிரி ருத்ராட்ச கொட்டையும் திருநீர் பட்டையும் பார்த்த உடனேயே அவங்கள, அந்த பக்தர்களை வந்து சிவசிவா அப்படின்ட்டு சிவனுடைய நாமத்தை சொல்லி அவங்கள வணங்குவாளாம். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்ட அந்த கடவுளை தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லும் பொழுது, தீயில மெழுகு எப்படி உருகும், அந்த தீயை எரித்து அந்த மெழுகு பத்தியை எரிச்சோன்னா அந்த மெழுகு அப்படியே உருகும் இல்லையா, அந்த மாதிரி உருகிற தன்மையுடையவ நீ. நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொன்ன உடனே அப்படியே மெழுகாக உருகி போகிற ஒரு ஆள் தானே நீயே. அந்த shivan வந்து எனக்குரியவன், என்னோட தலைவன், இனிய அமுதத்தை போன்றவன் அப்படின்னெல்லாம் நாங்கள் இங்கே புகழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் கேட்டு கூட நீ தூங்கிட்டு இருக்கிறியே, இதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் மறுபடியும் அழைக்கிறாங்க, பெண்ணே நெஞ்சம் வந்து உனக்கு இறுகி போனதாயிடுச்சா? பெண்களோட நெஞ்சம் எப்பவுமே இறுகி போனதாக இருக்கக்கூடாது இல்லையா, அப்போது அப்படி ஒரு இறுக்கமாக போயிடுச்சா உனக்கு? ஆனால் நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ எழுந்திருக்காம தூக்கத்தையே ஒரு பரிசாக நினச்சி தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே மார்கழி மாதம்னா நமக்கு எழுந்திரிக்கவே பிடிக்காது, பனி கொட்டும், நம்ம எழுந்திரிச்சு குளிக்கணும் அப்படின்னும் போதே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த தோழியும் செய்கிறான். அதை தான் மற்ற தோழிகள் எல்லாரும் வந்து அவளை கேட்டு கிண்டல் பண்ணுறாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ எழுஞ்சிக்காமல் இருக்கியே, அந்த தூக்கம் என்ன உனக்கு என்ன ஒரு பரிசாக நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கேட்குறாங்க. இப்போ இந்த பாசுரத்தினுடைய வரிகள் ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தோன்னா இதனுடைய அர்த்தம் இன்னும் நல்லா புரியும். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னர் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். அன்னே அப்படின்னா அன்னையே அப்படின்னு அர்த்தம், அன்னைக்கு மேலானவளே, அன்னை போன்றவளே அப்படின்னு அர்த்தம். இவையும் சிலவோ பல அமரர் உன்னர் கரியான் ஒருவன், அதாவது பல பேர் பல சிவனடியார்கள் வந்து இருஞ்சீரான் சின்னங்கள் என்னெல்லாம் ருத்ராட்சம், இருஞ்சீரான்னா ரெண்டு வகையான விஷயங்கள், திருநீரும் இது ருத்ராட்ச கொட்டையும், இதை ரெண்டுத்தையும் பார்த்த உடனே சிவனே அப்படின்னு சொல்லிட்டு சிவசிவா என்று நீ வாய் திறந்து அவங்கள உடனடியாக கூப்பிடுவியே. தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள். தீ மெழுகாக உருகி போவியே, எப்போ அந்த தென்னாடுடைய சிவனே போற்றின்னு நாங்கள் சொல்லும் பொழுது அப்படி சொல்லி மெழுகாய் உருகி போவாயே, எல்லோமும் சொன்னோம் கேள். வெவ்வேறாய் இன்னன் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். அதாவது அந்த மாதிரி சொல்கிற நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிறியே, ஒரு கல் நெஞ்சக்காரி மாதிரி, கொஞ்சம் கூட ஒரு மனசில் ஒரு இறக்கமே இல்லாத அளவுக்கு அப்படி நீ தூங்கிட்டு இருக்கிறியே, தூக்கம் என்ன உனக்கு பரிசாக கிடைச்ச ஒரு பொருளா அப்படின்ட்டு கேட்குறாங்க மற்ற தோழிமார்கள். இப்போ இது உங்களுக்கு இந்த லைன் இன்னும் நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த பாசுரம் இன்னொரு தடவை கூட படிச்சுக்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னர் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னாய் என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள். வெவ்வேறாய் இன்னன் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இப்போ இந்த அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த பாசுரத்தோட அர்த்தம். அடுத்ததில் பாசுரம் 8 பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.